Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். ஐயா, எங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு வேண்டாம், அதிகாரத்திலையும் பங்கு வேண்டாம், இன்னைக்கு நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒரு ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். யோசிக்காதுங்க, நம்ம விசிகா கட்சியில இருக்கிற ரவிக்குமார் அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை வந்து போயிட்டு நம்ம திருமா அவர்கள்கிட்ட வந்து கேட்டோம் அப்படின்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு எங்களுக்கு வேண்டாம், திமுக ஜெயிக்கிறது தான் வந்து முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருன்னு பத்திரிகையாளர்கிட்ட போயிட்டு கேட்டோம் அப்படின்னா அவரு திடீர்னு வந்து அதிர்ச்சி ஆகுறாரு. அப்படியா அப்படியா அவர் சொல்லியிருப்பாரு, சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நெஞ்சுன்னு, ஆமாங்க எங்களுக்கு வந்து இந்த வாட்டி ஆட்சியிலையும் பங்கு தேவையில்ல, அதிகாரத்திலையும் பங்கு தேவையில்ல, எங்களுக்கு தேவை திமுக ஜெயிக்கணும், அதுதான் எங்களுடைய ஒரே இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருமா அவர்கள் அங் அப்படி அப்படியே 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 வந்து ரொம்ப இறங்கி வந்திருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னைக்கு டாபிக்கே நிறைய இடத்துல அதாங்க இருக்கு. மொத மொத ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்திலையும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் தான் வந்து ரொம்ப காலமா வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது யாருமே செவி கொடுத்தே கேட்கல. ஆனா இந்த பஞ்சாயத்துனாலே வந்து பார்த்தோம்னா ஆதவ அர்ஜுனும் இது மாதிரி பேசி அவரை கட்சி விட்டு நீக்கும்படியா வந்து ஒரு நிலைமை வந்து வந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிட்டே வந்து வந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து சுத்தமாவே அதை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்க, ஆட்சியிலையும் பங்கு வேணாம், அதிகாரத்திலையும் பங்கு வேணாம், திமுக ஜெயிச்சா போதும், இதுல நம்மளுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே வந்து வெற்றியின் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி வந்து இருப்பாங்கல்ல, அதனால வந்து அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க, நம்ம அவங்க பின்னாடி இருக்கிறோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து ஈஸியா வந்து செஞ்சிடலாம்ல ஆளுங்கட்சி அவங்க இருக்கும்போது. இதுல எனக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, திமுக ஜெயிச்சிச்சு அப்படின்னா விசிகா வந்து மாநிலங்களவை உறுப்பினர் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு. ஆமாங்க, நாங்கள் தான் ஆட்சியிலையும் பங்கு வேண்டாம் அதிகாரத்திலையும் பங்கு வேண்டாம்னு சொல்லிட்டு சொன்னோம்ல அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். இதுல இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஏதோ கொடுக்குற சீட்டு நாங்கள் வாங்கிட்டு போறோம் அப்படின்ற நிலைமைக்கு இப்போ வந்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக எல்லாருக்குமே வந்து ஆறு ஆறு சீட்டு வந்து ஒதுக்கி வச்சாங்க. இந்த வாட்டி அதே சீட்டு தான் வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகள் ஐயா ஆறு சீட்டே எனக்கு போதும், ஆனால் எனக்கு ஒரு மாநில உறுப்பினர் வந்து நீங்கள் ஜெயிச்சுட்டா எங்களுக்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு ஆட்சியிலையும் பங்கு வேணாம் அதிகாரத்திலையும் பங்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விசிக வந்து முழக்கங்களை முன்னெடுத்திருக்காங்க. இப்படி சொன்ன உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆட்சியிலையும் எனக்கு பங்கு வேணாம் அதிகாரத்திலையும் பங்கு வேணாம்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்க தானே ஆரம்பிச்சு வச்சாங்க. இப்போ காங்கிரஸும் கேட்க முடியாது, சிபிஎம்மும் கேட்க முடியாது, சிபிஐயும் கேட்க முடியாது, மதிமுகவும் கேட்க முடியாது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த விசிகா அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. அதனால இப்போ தேர்தலில் கூட்டணி பங்குகளாகட்டும் ஒரு சில மனஸ்தாபங்களாகட்டும் எல்லாமே கம்மி ஆயிடும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இருந்தாலும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்போ என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.